உங்களோட குட் நேம் சார்?
மகேஷ்.
எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ஹைப்ரைஸ் ப்ளஸ் யூஸ் பண்ணுறீங்க?
4 இயர்ஸாக நான்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்க சார்?
Well and good.
சிட்டியில் டிராஃபிக்கில் ஓட்டும் போது உங்களுக்கு எப்படி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையாக தோணலை. ஒரு சின்ன ஒன்றா ரெண்டு மைனர் கமெண்ட்ஸ் இருக்கே தவிர மேஜராக எதுவுமே இல்லை.
மழையில் ஓட்டும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இன்னும் நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் எனக்கு எதுவும் வந்து என்கிட்ட இன்னொரு பெட்ரோல் இதுவும் இருக்குது, கைனெட்டிக் ஹோண்டா.
பெருசாக எதுவும் இஷ்யூ வரல உங்களுக்கு?
அதுக்கும் இதுக்கும் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியல. இதில் ஒரே ஒரு கான்ஸ் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. நான் ஹையர் எண்ட் எடுத்ததுனால தான் இந்த வெயிட் இருக்குன்னு. மேபி லோயர் எண்ட்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ரொம்ப லாங் டிரைவுக்கு வேணும்னு நான் ஹையர் எண்ட் போனேன். ஸோ அதனால எனக்கு வரக்கூடிய ஒரே ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னா weight. Otherwise well and good. 4 years
நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வெஹிக்கிள் எடுக்கும்போது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க சார்? ரிப்போர்ட் பண்ணாங்க?
குட்டுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அந்த சமயம் நிறையா எந்த electric 4 இயர்ஸ் பேக்கும்போது இப்போ கமர்ஷியலாக வெளியில் ஓடுற எந்த electric அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஸோ 4 இயர்ஸாகவும் இது எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்காம ஓடிட்டு இருக்கு.
இப்போ பெட்ரோல் வெஹிக்கிள் கம்பேர் பண்ணும்போது electric scooter பெட்டர்னு நினைக்கிறீங்களா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
கண்டிப்பாக electric குட். என்னோட ஒரே ஒரு சஜஷன் என்னன்னா, ஹையர் எண்ட் போனீங்கன்னா இந்த வெயிட் இருக்கு, பேட்டரியோட வெயிட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க மேனேஜ் பண்ணிடுவாங்க. அபவ் 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டம். அது மாதிரி லேடிஸும் யூஸ் பண்ணுறது கஷ்டம். ஸோ லோயர் எண்ட் 100% பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்கள்
நீங்கள் யூஸ் பண்ணுற ஹைப்ரைஸ் ப்ளஸ் ஒக்கினோவா அதோட பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குங்க சார்?
பில்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்கு. இதுக்கு ஏன் இப்போ சர்வீஸ் எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்கேன்னா, மேபி போன 2 நாள் முன்னாடி பெஞ்ச மழையில பெரிய மரம் களை விழுந்து அதனோட ஹேண்டில் பார் வளைஞ்சிடுச்சு.
Okay
பக்கத்தில் இருந்த ஒரு பெட்ரோல் வண்டி வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. பட் இந்த வண்டி நிற்கிதுன்னா அந்த பார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். என்னோட வண்டி வந்து ஒரு ஹேண்டில் பார் மட்டும் வளைஞ்சிருக்கு.
okay.
மற்றபடி அது எந்த ஒரு சின்ன ஈவன் இண்டிகேட்டர் எல்லாமே கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஒர்க் ஆச்சு. எனக்கு அப்போ தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, ஓகே இது நம்ம வாங்கினதுக்கு ஒரு ஒர்த் இருக்குதுன்னு.
SN ELECTRA MOTORS அவங்களோட சர்வீஸ் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
சார் நான் கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்து சர்வீஸ் விட்டுருக்கேன்னா அது அவங்க சர்வீஸ் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். Very good sir. நான் ஈவன் ஒரு சமயம் சின்ன ஒரு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு. வாட்டர் வாஷ் பண்ணும்போது தண்ணி எங்கேயோ பட்டுட்டு இருக்கு. தென் இமீடியட்டாக சர்வீஸ் இன்ஜினியர் கால் பண்ணேன், சப்போர்ட் பண்ணார். இமீடியட்டாக ரிசால்வ் ஆகிடுச்சு. எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை சார். அதனால தான் நான் ஈவன் 45 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்கேன்னா அதான் ரீசன். வித்தின் 2 டேஸில் சர்வீஸும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் குட். கண்டிப்பாக வரலாம்.